ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு சிறப்பான காலங்கள் தாங்க. போனதெல்லாம் போகட்டுங்க. கஷ்டப்பட்டீங்க தான், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. சிந்தனை சரியில்லாமல் போச்சு. மற்றவங்க உங்களை நம்ப வச்சு தான் ஏமாற்றி இருப்பாங்க. அவங்க ஒரு சொல் சொல்லி உங்களுக்கு அவமானங்கள் நிறைய சந்திச்சிட்டீங்க. வாழ்க்கையில் என்ன இனிமே எனக்கு அப்படின்ற இடத்துக்கே வந்துட்டீங்க. மன உளைச்சல் அதிகமாக தாங்க இருக்குது. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக தாங்க இருக்குது. எதையும் நினச்சி கவலைப்பட வேண்டிய இடத்துல கிடையாது. கிரக நிலவரங்கள் சரியாகத்தான் இருக்கிறது. இனி கஷ்ட காலங்கள் எல்லாமே முடிவுக்கு வருதுங்க. நல்லதே நடக்க போகுதுங்க. உங்களுக்கு சனி பகவானால் உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்க போகுதுங்க. மற்ற இருக்கக்கூடிய கிரகங்களும் உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பைத்தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. செவ்வாய் மட்டும்தான் சிறிது உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குதுங்க. செவ்வாய் கிரகம் மட்டும்தான் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கு. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு நல்ல நிலையில தான் இருக்கு. இருந்தாலும் இந்த செவ்வாய் கொஞ்சம் உங்களை வந்து ஒரு மாதிரி செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கு. இருந்தாலும் இத்தனை கிரகங்கள் நல்லா இருக்கும் பொழுது இதை ஒண்டி மட்டும் நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு கிடையாதுங்க. நிச்சயமா சரி பண்ணிக்குவீங்க. நீங்க உங்களோட வாழ்க்கையே ஒரு தனி சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை வெளியே காமிச்சிக்காம கொஞ்சம் சிறப்பான தோற்றத்தில் தான் இருப்பீங்க. நல்லா பேசுவீங்க. நல்லா பழகக்கூடிய ஆட்கள் யார் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு நல்லதே நினைக்கக்கூடியவர்கள் அவர்கள். மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க தாங்க. ரொம்ப நல்ல ஒரு மனசோட இருக்கிறவங்க தான் இவங்க. வெள்ளை மனசோட இருக்கிறீங்க. நல்லதே நடக்குங்க. எப்பயுமே எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லுவாங்க. அதனால உங்களோட மனசு எவ்வளவு நல்ல வெள்ளையா வச்சிருக்கீங்களோ உங்களுக்கான வாழ்க்கை நல்லா அமையுங்க. என்ன இந்த மாதிரி கிரக நிலவரம் கொஞ்சம் கொஞ்சம் சரியில்லாத போது பிரச்சனைகள் ஏற்படதாங்க செய்யுது. அதை ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கை இல்லையா, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சரியாயிடும். ஆனால் காலம் மாறும். எந்த ஒரு காலமும் அப்படியே நிற்க போகிறது கிடையாது. காலம் அப்பப்போ மாறும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. நல்லதே நடக்குங்க. எப்பயோ உங்களுக்கு யோசனைலாம் வந்திருக்கும். ஏதாவது ஒரு சின்ன இடத்துல நம்ம வாழ்க்கையை சரியாக அமைச்சிக்கணும், பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுட்டு வரணும், முடிஞ்ச பிறகு நம்ம நம்ம தெளிவான வாழ்க்கைக்கு அமைப்புக்கு ஏற்படணும்னு இவ்வளவு நாள் போராடிக்கிட்டு தான் இருந்தீங்க. அதற்கான பலன் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இனி உங்களுக்கு அதற்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. ராகு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு. அதே போல கேது உங்களுக்கு சூப்பரான இடத்துல இருக்கார். ராகு உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஒவ்வொரு செயலும் செய்யும் பொழுதும் உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்திட்டாலே போதுங்க, அந்த செயலில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க. பழைய விஷயங்களை மட்டும் நினச்சி நினச்சி மனதளவில் வேதனைப்படாமல் இருந்தாலே போதுங்க, உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாயிடும். நீங்கள் பழசு விட்டுட்டோம், பிரச்சனை ஆயிடுத்து, என்னை அவமானப்படுத்திட்டான், என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க, இதையே யோசிச்சுட்டு இருந்தா எதிர்க்க வர காலத்தை நீங்கள் எப்படி வந்து அதில் பயணிக்க போகிறீங்க? பழசை விட்டு தள்ளுங்க.
யாரும் இந்த உலகத்துல உத்தமனுங்கள்லாம் கிடையாது உங்களை குறை சொல்றதுக்கு. அப்படி நீங்க நினைக்கணும். என்ன குறை சொல்றதுக்கு நீங்களுக்கெல்லாம் உங்ககிட்ட என்ன தகுதி இருக்கு? நீங்கெல்லாம் அவ்வளவு சரியான ஆட்களா? எந்த தப்புமே பண்ணாதவங்களா? ரொம்ப அதாவது எனக்கு வேணா தெரியாம இருக்கலாம், உங்க பிரச்சனை என்ன, நீங்க என்ன இடத்துலலாம் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு உங்க மனசுக்கு தெரியல, என்ன ஏன்பா நீங்கெல்லாம் குறை பேசுறீங்கன்னு கேட்டுட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில சிறப்பான பலன் இருக்குதுங்க. ரொம்ப நல்ல மனசுக்காரர்களுக்கு ஆண்டவன் என்னைக்குமே கைவிடப்பட்டதே கிடையாதுங்க. உங்களை கையிலேயே தான் வச்சிட்டு இருக்காரு. பிரச்சனைகள் வரும்பொழுது கூட அவர் உங்க பக்கத்துல இருந்ததுனால தான் அந்த பிரச்சனையை உங்களால எளிமையா எதிர்கொள்ள முடிஞ்சுது. பக்கத்துல கடவுள்னு ஒண்ணு இல்லைன்னா நாமெல்லாம் காணாமையே போயிருப்போம். நல்லவங்களை என்னைக்கும் கடவுள் வந்து கைவிடவே மாட்டாருங்க. அதே போல உங்களை வந்து எப்படியாவது காயப்படுத்தணும் தான் இப்போ வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. உங்களை ஏதாவது செய்யணும், உங்களோட வளர்ச்சியை அவங்க கண்ணை உறுத்த ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு வளர்ச்சி ஏற்பட்டால் அவங்களால தாங்கிக்க முடியல. அதனால உங்களை அவமானப்படுத்துறதாவோ இல்லை உங்களை பற்றி தப்பான தகவலை வெளியே சொல்லி புரளி கிளப்பி விடுறதுக்கும் ஆட்கள் இருக்கிறாங்க. ஜாக்கிரதையாக இருங்க, அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் அதை தடுக்கவும் முடியாது, யாராலையும் இதை தடுக்க முடியாது. அவங்க அவங்க வேலையை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதை நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே எடுத்துக்கிட்டு வந்துட்டா பிரச்சனை. அதை எடுத்துக்கிட்டு வராமல் அதை எங்கே தட்டி விடணுமோ அப்படியே தட்டி விட்டுட்டு போயிட்டே இருங்க. காலம் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருங்க. இவ்வளவு நாள் யார் சரி யார் தப்புன்னு புரியாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிரும். யார் சரியானவங்க, யார் நம்ம கூட இருக்கலாம், யாரெல்லாம் எனக்கு உதவி செஞ்சவங்க, யாரெல்லாம் எனக்கு வந்து துரோகம் பண்ணவங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அவங்கள விட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அந்த விலகிட்டாலே போதுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். எப்பயுமே ஒரு பிரச்சனையிலே இருக்கிறோன்னா, நமக்கு யாராவது பிரச்சனை கொடுத்துட்டே இருக்காங்கன்னா அதை விட்டு விலகிறதுக்கு தான் முயற்சி பண்ணுமே கோசரம். அதற்காக நாம் என்ன பண்ணணும், அதுக்குள்ளேயே போயிட்டு அவன் எனக்கு பண்ணிட்டாங்க, அவங்க அதை பண்ணிட்டாங்க, இதை பேசுகிறாங்க, என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, அதை நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மனசு தாங்க ரொம்ப கவலைப்படும். இதனால் உடல் உபாதை தான் ஏற்படும். அறிவு வேலை செய்யவே செய்யாது. மனசை என்னைக்கெல்லாம் வேலை செய்ய விடுறீங்களோ அன்னைக்கு அறிவு வேலை செய்யாதுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் மனசை எதுவுமே கேட்டுக்காதீங்க. மனசை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்க. வெற்றி உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனையும் சிறப்பான காலங்கள். உங்களுக்கு கிரக நிலவரம் அருமையா இருக்கும் பொழுது வெற்றி தானங்க உங்களுக்கு நடக்கும். வெற்றி வெற்றி வெற்றி, அதை மட்டுமே நோக்கி பயணம் பண்ணுங்க. அதே போல திருமணம் இவ்வளவு நாள் தடைப்பட்டிருக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு பிடிக்காத பெண்ணாக இருந்திருக்கலாம், இல்லை ஆணாக இருந்திருக்கலாம். இப்போ பிடித்த வரன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண தடை நீங்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. நல்லா உங்களுக்கு தசாபுத்தி நடந்துச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் நிச்சயமாக திருமணம் ஏற்பாடு நடத்துங்க. நல்ல வரன் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பேறு ஏற்படும், குடும்பத்திலையும் ஒற்றுமை ஏற்படும், அன்பு கிடைக்குங்க. இவ்வளவு நாள் எதற்காக ஏங்கிக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாமே கிடைக்கிறதுக்கான நாட்கள் உங்களுக்கு நெருங்கிக்கிட்டே இருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க, சந்தோஷமா இருங்க. வாழ்க்கையில சந்தோஷம் தாங்க நமக்கு என்னைக்குமே ஒரு மூலதனம். அதை இருந்தாலே மற்ற எல்லாமே நம்மளை தேடி வந்துடும். துக்கத்திலேயோ கவலையிலையோ வருத்தத்திலேயோ காலத்தை ஓட்டிக்கிட்டே இருந்தா இருக்கிறதும் நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடும். அது எல்லாத்தையும் விட்டு ஒழிஞ்சிட்டு நல்லதை மட்டும் நினைங்க. நீங்கள் நல்லது தானே செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லது தாங்க நடக்கும். இவ்வளவு நாள் காலதாமதம் ஏற்பட்டிருக்கலாம், எடுத்த காரியம் சிறப்பாக இல்லாமல் இருந்திருக்கலாம், பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துருக்கலாம், எது பண்ணாலும் உங்களை குறை பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் நல்ல செயலே செய்து அதில் வெற்றியே அடைஞ்சிருந்தாலும் அதில் உங்களை எங்கே நீங்கள் வளர்ந்துருவீங்களோன்ற உங்கள் மேலே இருக்க பொறாமையில் அவங்க பண்ண அட்டகாசம் எத்தனை பேர் உங்கள் கூட எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். அதை மாதிரி ஆட்களை மட்டும் நீங்கள் விலக்கி வைங்க. நீங்கள் விலக்கி வைக்கலைனாலும் இப்போ இருக்கிற கிரக நிலவரம் அவங்கள தன்னால் விலக்கி விட்டுருங்க. உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு ஆரம்பிச்சிட்டா உங்கள் கூட இருக்கிற கெட்டது அத்தனையும் அதுவே ஓடி போயிடும். அது யாராக இருந்தாலும் சரி. அதனால இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. பயப்படாதீங்க, எதையும் நினச்சி பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. மனோதைரியத்தை மட்டும் எந்த காலத்துலையும் விட்டுறாதீங்க. நிமிர்ந்து நில்லுங்க, எது வேணாலும் நடக்கட்டும். யோசிச்சு பேசுங்க. அதே போல் செயலில் ஒரு உறுதியான செயலாக செய்யுங்க. ஏனோ தானோன்னு விரக்தியில செய்யாதீங்க. இனி எல்லாமே நல்லதாக இருக்கும் பொழுது துணிஞ்சு இறங்கி செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல் வேலையில் இவ்வளவு நாள் சிக்கல் இருந்தவங்களுக்கு புதிய வேலை முயற்சி பண்ணலாம், நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு சிக்கலாக இருந்தவங்களே உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. வேலையே வேறு வேலை வேணாம், நான் இதுலேயே தான் இருக்கணும், ஆனால் இவங்க தான் எனக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, மேலதிகாரியால் தொல்லையாக இருக்குது, இல்லை கீழே வேலை செய்கிற ஸ்டாஃபுங்க எனக்கு சரியாக இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட அவங்களே விலகி போயிடுவாங்க. உங்களுக்கு இனி நல்லதே தாங்க நடக்கும். போல் நமக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை நடக்குது, நமக்கு ஏன் இதெல்லாம் நடக்குது, கடவுளே நீ சரியில்லை, எனக்கு ஏன் இவ்வளோ தொல்லை பண்ணுற, நான் என்ன பண்ணேன், எல்லாருக்கும் நல்லது தானே நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. அதெல்லாம் விட்டுருங்க. உங்கள் கூட கடவுள் நிச்சயமாக இருக்காருங்க. இல்லைன்னா இந்த புலம்புறதுக்கு கூட உங்களுக்கு எப்படி சக்தி கிடைச்சிருக்கும்? அவர் இருக்கிறதுனால தாங்க உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு தைரியத்தை கொடுத்துட்ருக்காரு. நிச்சயமாக ஒரு நாள் அவரோட கருணை முழுசாக கிடைக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும். அது வரைக்கும் கடவுளை எப்பயும் ஏசாதீங்க, பேசாதீங்க. கடவுளை சிலவங்க துலு அதுவும் துளாராசிக்காரர்கள் கடவுளை எப்பயுமே திட்டிகிட்டே இருப்பாங்க. அப்படியெல்லாம் செய்யாதீங்க. அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு இது பண்ணுறாங்க, பிரச்சனை கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. யார் ஒருத்தர் துன்பத்தை அதிகமாக அனுபவிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தாங்க தலைவனாக இருக்கிறதுக்கு தகுதியானவங்க. அதை மனசில் நினைங்க. துன்பத்தில் எப்போ நம்ம வந்து சரியாகணும் சரியாகணும் நிறைய வந்து எல்லா சொல்யூஷன் தேடுவோம் பார்த்தீங்களா? அதுதான் மற்றவங்க அதை உதாரணமாக எடுத்துக்கிட்டு உங்கள் பின்னாடி வருவாங்க. நீங்கள் எல்லா நாட்களிலும் தலைவனாக ஆகிறதுக்கு தாங்க வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது.
சனி பகவான் சிறப்பாக இருக்கார், குரு பகவான் சிறப்பாக இருக்கிறாரு, புதன் உங்களுக்கு அறிவாளித்தனத்தை அதிகமாக அள்ளி கொடுத்துட்டு இருக்காரு. ராகு கேது சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. செவ்வாயால் மட்டும் சின்ன சின்னதாக வருது, குழப்பம் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், தடங்கள் சின்னதாக வரும். அதெல்லாம் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருங்க. இவ்வளவு நாள் இருந்ததை விட இது ஒன்றும் பெருசாக இருக்க போகிறதில்ல. இவ்வளவு நாளே சமாளிச்சிட்டிங்க, இது கொஞ்சம் தானே பார்த்துக்கலான்ற தைரியத்தோட செயல்படுங்க. வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. போனதை நினச்சி வருத்தப்படாமல் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கடன் பிரச்சனை இருந்தாலும் தீந்துடும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், அன்பானவர்கள் உங்கள் அருகில் வந்து சேருவாங்க. தொல்லை பண்ணுறவங்களோ இல்லை உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களோ அவங்களே விட்டு விலகிடுவாங்க. இது போதாதாங்க, உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக தாங்க இருக்கும். படிப்பும் நல்லா வரும் உங்களுக்கு. கல்வியில் சிறந்து விளங்குவீங்க துலாம் ராசிக்காரர்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு உறுதியாக தாங்க இருக்குது. எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.